ஒரே ஒரு செகண்ட். இல்லைங்களா, எவ்வளோ பெரிய சாத்துக்குடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாத்துக்குடி. பார்த்தீங்களா, நம்ம ஊரில் புளியங்காய் சாலட்டில் போடுவாங்களாம். இந்த காய் பேர் என்ன? நல்லா இருக்குல்ல, கொய்யாக்காய். வெரி ஸ்வீட்டில் ஒரு வித்தியாசமாக இருக்கு பாருங்க. கிழங்கு எவ்வளோ நல்லா இருக்குல்ல, அருமையாக இருக்குது. எல்லாம் அப்ளிகேஷன். அந்த அக்காவும் நல்லா ஜடை போட்டிருக்காங்க பாருங்க, நிறைய ஜடை நாட் போட்டிருக்காங்களா. வெரி நைஸ். இல்லை அவங்க ஜடை எத்தனை ஜடை போடுறாங்க. Very nice, super. பம்கின்ஸில் திருஷ்டிக்கு சுற்றி வைக்கலாம். அல்வா பண்ணலாம். கீரை என்ன காய்கறி வேணுமோ அவ்வளோ நல்லா இருக்கு. அருமை, அற்புதம். Very nice. Bananas எல்லாருமே எவ்வளோ பேர் வந்துட்டே இருக்காங்கல்ல. கீரை எல்லாரும் இன்னைக்கு வாங்கிட்டு போகிற காய்கறி 1 வீக். நம்ம ஊரில் அப்படி தானே பண்ணுவோம். உழவர் சந்தை இருக்கும், மார்க்கெட் இருக்கும். எவ்வளோ பேர் பாருங்களேன். உங்களெல்லாம் பார்க்கையில நிறைய பேர் ஒரு ஒருத்தருக்கும் எவ்வளோ தேவைகள் இருக்கும். இவங்க ஹேர் ஸ்டைல் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்கும். அவ்வளோ தேவைகளும் நிறைவேறுதில்லை ஒரு நாள். அதே மாதிரி நம்ம நினச்சிட்டே பார்த்தோன்னா நம்ம தேவைகளும் அற்புதமாக நிறைவேறும் சரிங்களா? அவர் வாங்கிட்டே போகிறாரு, கையில் அந்த அம்மா தூக்கிட்டே போகிறாங்க. Very nice, super. எல்லா கடையும் காலி ஆயிடுச்சுப்பா. இவங்க ஹேர் ஸ்டைல் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குல்ல. Very nice. கடையை வந்து வாடகை கொடுக்கணும், கடையை காலி பண்ணணும். அதனால சீக்கிரம் சீக்கிரமாக கடையை வேறு எங்காவது மார்க்கெட் போட்டிருக்கவங்க அதே விலைக்கு தான் கொடுப்பாங்க. மார்க்கெட் போடாதவங்க டக்குன்னு இங்கே காலி பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகணும்ல. எவ்வளோ பேர் பாருங்க. மக்கள் வந்து காய்கறிகள் வாங்க வைக்க எல்லாம் எவ்வளோ பேர் பார்த்தீங்க. சூப்பர். ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி பார்த்துட்டே போகலாம். எவ்வளோ குழந்தைங்க, எவ்வளோ பேர். மரவள்ளி கிழங்கு எல்லாம் ரேட் குறைச்சிட்டாங்க. 15 வருஷத்துக்கு முன்னாடி அப்பத்தா வந்து போன இடம் இல்லை, மலரும் நினைவுகள் அதே மாதிரி தான் இருக்குது. எதுவும் மாற்றம் இல்லை. இவங்களுக்கெல்லாம் புதுசாக கடை கட்டி கொடுக்க போகிறாங்க. குழந்தைங்க உட்காந்து உட்காந்து விளையாடுறாங்க பாருங்க. இல்லை, வெரி நைஸ். யா, பிஞ்சு பிஞ்சு பிஞ்சாக இருக்குல்ல. பிஞ்சு பிஞ்சு இருக்கு.
எனக்கா வாங்கலாமா? சூப்பராக இருக்கு. இஞ்சி காய். பிரிக்கிறாங்களா?